நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் கூட ஆண்டவர் வெயிட் பண்ண வைக்க மாட்டார். இதுக்கு ஒரு பெரிய சாட்சி, சென்னையில ஒரு மனுஷன் வந்து ஊழியக்காரங்களை ரொம்ப பழி வாங்குறது, திட்டுறது, ஒரு மரண படுக்கையில படுத்து கிடந்தாரு. அவருடைய உயிர் போகவே இல்லை. அப்ப கடைசியில அவர் சொன்னாராமா, ஆண்டவரே நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சுக்குங்க, நித்திய ஜீவனுக்கு நான் பாத்திரனா மாறிட்டேன்னா இப்ப என் உயிரை எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அவர் சொல்லி வாய மூடி பத்து நிமிஷத்துக்குள்ள அவர் மரித்து தேவராஜ்யத்துக்குள்ள போயிட்டாரு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னா இம்மையில மட்டும் இல்ல மறுமைக்கும் நான் ரெடியான கொண்டு போயிடுவாரு. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? இந்த காரியத்திற்காக ஜெபம் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் என்ன ஜெபம் பண்ண போறேன் இன்னைக்கு? கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, என்னை தேடி வரணும். கர்த்தர் என்னை தேடி கொண்டு வர பண்ணுகிறவர் கர்த்தர் நல்லவர், தாண்டி என்னிடத்திற்கு வரணும். ஆண்டவரே இனி நான் அல்ல, இந்த காரியத்திற்கு நான் அலைஞ்சது போதும், நான் ஓடுனது போதும், நான் திரிஞ்சது போதும். ஆனா நீங்க நினைப்பீங்கன்னா அது என்னை தேடி வரும், என்னை தேடி வரும். விசுவாசிக்கிறீங்க தானே? ஆண்டவர் கொண்டு வந்து கரெக்டா கர்த்தர் விடுவார். ஆமென். கவனிங்க, அந்த கடல்ல வந்து எத்தனையோ மீன்கள் இருந்துச்சு. அந்த யோனாவை